Welcome to Ranyma Channel. வெய்ய நாள்னாலே ஜாலியாக இருக்கும். அதுலேயும் வெய்ய நாளில் நைட் டைமில் வந்து கொஞ்சம் ஃப்ரான்ஸ்லலாம் இப்படி தான் இருக்கும். குளிர் நாளில் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். இது எத்தனை மணி இருக்கும்னு நீங்கள் கணிக்கிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். சும்மா வெளியே போயிட்டு வீட்டுக்கு போகிறோம். ஆனால் டைம் வந்து சாப்பிட்டுட்டு தூங்குற டைம். ஆனால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெயில் நல்லா சூப்பராக வெளிச்சமாக. இது வந்து வீட்டுக்கு வந்து ரோட்டில் போனால் சுற்றி போகணுன்னு பக்கத்துலேயே ஒரு மோடு இருக்குது. அந்த மோட்டு மேலே ஏறி இறங்கிட்டா வேலை முடிஞ்சிச்சு. பில்லு மட்டும் இருந்தால் பரவாயில்ல, அது கூட முள்ளு செடியெலாம் வேற இருக்குதா, அதனால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பயம். ஆனால் பாம்பு பயம்லாம் கிடையாது. இங்கே பாம்புலாம் கிடையாது. நம்ம பாம்பு இருக்குதுன்னு ஒரு தடவை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் மற்றபடி அது உண்மையாக பொய்யாலாம் தெரியாது. ஆனால் பூச்சி வண்டு கடிச்சிடுமோங்கிற பயம் இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் க்ளீன் பண்ணலை. வெய்ய நாள் வந்தாலே நைட் வந்து ஒன்றும் சூப்பராக இருக்கும். வெயில் சாயவே லேட்டாகும். பார்த்தீங்கன்னா இது வந்து பாரிஸ். அந்த பாரிஸில் நைட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பாரிஸ் நடு மையம். அதில் வந்து ஈஃபில் டவர் இருக்குது. அதுக்கப்புறம் புகழ்பெற்ற ஒரு தேவாலயமும் இருக்குது. இது தெரியறது ரொம்ப கிளியராக இல்லை. ஆனால் பாரிஸில் இப்போ நைட் டைம் சூரிய வெயில இருக்குது. பார்த்தீங்கன்னா 9:45 அப்படி இப்படின்னு பார்த்தா 10 மணி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.